நபி அவங்க சொன்னாங்க, நீங்க உலமாக்கல் மௌத்தாக மௌத்தாக சில மட தலைவர்கள் மீதமாக இருப்பார்கள். நீங்க போய் அவங்கள்ட்ட ஒரு ஃபத்வா கேட்டீங்கண்டா உங்களையும் வழிகெடுத்து அவனும் வழிகட்டுவான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் உலமாக்களுடைய சிறப்பு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்களையும் இல்மு கொடுக்கப்பட்டவர்களையும் அல்லாஹ் உயர்த்தி விட்டார். அவ இல்ம் உலமாக்கல், அந்த உலமாக்கல் என்ன இருக்கும்? ஈமான் இருக்கும், ரெண்டும் சேர்ந்து இருக்கும். يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. அல்லாஹ் ஈமான் இல்ம் சொல்றாங்க, இந்த ரெண்டும் கொடுக்கப்பட்டா அல்லாஹ் தரஜாத்தை கொடுத்துருவார். அவ உலமாக்களுக்குரிய அந்தஸ்தை விளங்கப்படுத்தக்கூடிய சூரா இதுதான் ஆயத். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஆட்சி, பணம், இல்ம் இந்த மூணையும் கொடுத்தாங்க. விரும்பினத்தை தேர்ந்தெடு. ஆட்சி, பணம், இல்ம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இல்ம தேர்ந்தெடுத்தாங்க. அல்லாஹ் ஆட்சியையும் பணத்தையும் பின்னால கொடுத்தார். இல்ம் அந்த அளவு முக்கியமான. இல்ம வச்சு அல்லாஹ் உயர்த்துவார். இல்ம வச்சு அல்லாஹ் உயர்த்துவார். அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலமாக்கள் இருக்கிறாங்களே, இந்த ஈமானும் இல்மும் கொடுக்கப்பட்ட உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். நபிமார்களுடைய வாரிசண்டா நபிமார்கள் எதை சமூகத்துக்கு செய்தார்களோ அதை உலமாக்கள் செய்யும், அதை உலமாக்கள் செய்யும். அதால தான் உலமாக்களுக்கு இவ்வளவு அந்தஸ்து. வானத்தில் உள்ள படைப்புகள், பூமியில உள்ள படைப்புகள் எல்லாமே உலமாக்களுக்கு பாவ மன்னிப்பு தேடு. உலமாக்களுடைய அந்தஸ்து. மூன்றாவது சிறப்பு, அன்னாசு மஆதினுஹும் கமஆதினி ذهب வல் ஃபித்தா. நபி அவங்க சொன்னாங்க, மனிதர்கள் இருக்கிறாங்களே தங்கம் வெள்ளிய போல பெருமதியானவங்களா. ஃபஹியாருஹும் ஃபில் ஜாஹிலியத்தி ஹியாருஹும் ஃபில் இஸ்லாம் இதா ஃபக்ஹு. எப்ப தெரியுமா? மார்க்கத்துடைய இல்ம் கிடைத்தால், மார்க்கத்துடைய இல்ம் எங்கட பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இது தஃப்சீருடைய இல்ம், ஹதீஸுடைய இல்ம், குர்ஆனுடைய அறிவு. அவங்க தான் உலமாக்கள், அவங்க தான் ஊர்களை வழிநடாத்துறவங்க, மிம்பர்ல ஏறி ஹுத்துபா ஓதுறவங்க, பள்ளிகள்ல இமாமத் செய்றவங்க. இத தொழில் அல்ல, இது இது தொழில் அல்ல, இது சேவை. உலமாக்கள் சேவை. ஆரம்ப காலங்களில் மதரசாக்கள் அவ்வாறுதான் இருந்துச்சு. உலமாக்களையும் சேவைகளையும் உருவாக்கி கொடுக்கப்பட்டுச்சு. அதனாலதான் முற்காலத்துல வாழ்ந்த உலமாக்கள் மிக உயர்ந்தவர்களாக பார்க்கப்பட்டார். ஒவ்வொரு ஊர்ல பிறந்த உலமாக்களை பாருங்க, அவங்களோட சேவைகளை பாருங்க, அவங்க செஞ்ச சேவைகள், ஒவ்வொரு ஊர்ல விட்டுட்டு போன சேவைகள் சாதாரணமானதல்ல. ஹதீஸ்ல வந்திருக்குது, அல்லாஹ் இன்னல்லாஹ லா யன்தஸிஉல் இல்ம இன்திஸாஅன். அல்லாஹ் ஒரே அடியா இல்ம புடுங்கி எடுக்க மாட்டானா. இல்ம் எப்படி போறது? ஒரு ஊர்ல உள்ள தலை சிறந்த நல்ல ஈமான் உள்ள நல்ல இல்ம் உள்ள ஒரு ஆலிம் மௌத்தானாரண்டா அவரோட சேர்ந்த இல்மும் பெய்த்திரும். அல்லாஹ் இல்ம் எடுக்கிறது. யத்ஹபு பிதஹாபில் உலமா. உலமா ஒண்ணு மௌத்தா போறார், ஆலிம் ஒண்ணு மௌத்தாயிட்டார், அவர்கிட்ட இருந்த அவ்வளோ இல்மும் பெய்த்திரும். ஊருக்கு இனி பிரயோஜனம் இல்லை அவரால். அப்படித்தானாம் அல்லாஹ் இல்ம கைப்பற்றது. இப்ப உலமாக்கள் எல்லாம் மௌத்தாக மௌத்தாக உலகத்துல யார் மீதமா இருப்பாங்க? ஒருத்தர் ஓதுவிக்கல பிள்ளையில, ஓதுவிக்கிற கஷ்டம் தானே, இல்லாட்டி படிப்பு ஏறாட்டி தானே ஓத வைக்கிறது. எப்போ ஓத வைக்கிறது? படிப்பு ஏறாட்டி கொண்டு போய் மதரசா கொண்டு போய் போறது, ஓதிட்டு வாடாப்பா எப்படியாவது. சரி, இவருக்கு படிப்பே ஏறல்ல, ஓதல் ஏறுமா? படிப்பே ஏறல்ல, ஓதல் எங்க ஏற போகுது? சரி, இவர் என்னமோ ஓதிக்கிதி முடிஞ்சு சர்டிபிகேட் அடுத்து ஊருக்கு வந்துட்டார். எப்படி வந்து சேர்றாரு? ருவசா ஜுஹால், மடத்தலைவரா வந்து இறங்குவார்.
என்ன வந்து இறங்குவாரு? ஆ ஏன் படிப்பே ஏறல, எப்படி ஓதல் ஏற போகுது? அது என்னது வேற வழியா ஓதல் இறங்குறதுக்கு? நாங்க செஞ்ச துரோகம் அவ்வளவுதான். நாங்க சரியான பிள்ளைகளை ஓத வைக்கல. எந்த பிள்ளை வந்து ஓஎல்ல எயிட்டே எடுத்துட்டு நைனே எடுத்துட்டு எந்த பிள்ளை நல்ல ஜாப் செய்யணும், சமூகத்துக்கு சேவை செய்யறதுக்கு எந்த பிள்ளைய நான் ரெடி இல்லை. அப்ப யாராவது ஒருத்தன் ஓதுவா. ஒன்றும் ஏறாத ஒருத்தன் ஓதிட்டு வந்தானண்டா ஊருக்கு, அவன் மடே. அவன் மிம்பர்ல ஏறி என்ன செஞ்சிட்டுவான்? ஊரை ரெண்டா பிரிச்சுட்டுவான். ஊரை ரெண்டா பிரிச்சுட்டுவான். ஊரை மூணா பிரிப்பான், ஊரை நாலா பிரிப்பான், ஊரை பத்தா பிரிச்சுட்டுவான். ஏன்? அவன் மடேன். அவன் அவனுக்கு சமாளிக்க தெரியாது. எதை எந்த நேரம் பேசணும்னு அவனுக்கு தெரியாது. யாரோட என்ன பேசணும்னு தெரியாது. மிம்பர்ல ஏறி என்ன பேசணும்னு தெரியாது. ஏன்? சரியானவங்களை ஓத அனுப்பலையே. நீங்க சரியானவங்களை ஓது வச்சு ஊருக்கு எடுக்கலையே. ஐம்பதினாயிரம் பேருக்கு வழிகாட்டுறவர் எவ்வளோ இன்டெலிஜென்டா இருக்கும். அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு போல இருக்கணுமே அவர். நபி அவங்க சொன்னாங்க, நீங்க உலமாக்கல் மௌத்தாக மௌத்தாக சில மட தலைவர்கள் மீதமாக இருப்பார்கள். நீங்க போய் அவங்கள்ட்ட ஒரு ஃபத்வா கேட்டீங்கண்டா உங்களையும் வழிகெடுத்து அவனும் வழிகட்டுவான். அதனால சகோதரர்களே, ஒரு பிள்ளைய குடும்பத்தில் ஆலிமாக்கும், மார்க்கத்தை எங்க போய் சரி படிச்சுட்டு வா. உலகத்துல உயர்ந்த இடங்கள் இருக்குது, எங்க அனுப்பி படிப்பிக்கலுமோ படிப்பிச்செடுக்கும். எதிர்காலத்துல ஒவ்வொரு முஸ்லிம் ஊர்களிலேயும் சிறந்த சிறந்த உலமாக்கள் இருக்கும். சிறந்த சிறந்த உலமாக்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்திதுகள், ஊரை வழி நடாத்தக்கூடியவங்க சரியாக இருக்கும். அதனாலதான் ஊர்ல உலமாக்களுக்கு அல்லாஹ் சிறப்பை விளங்கப்படுத்த, யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத் வல்லாஹு பிமா தஅமலூன கபீர். அல்லாஹ் இல்முடையவர்களை சங்கப்படுத்துறார், தரஜாத்துகளை கொடுப்பான் அல்லாஹ் கியாமத்துல, ஆகிரத்துல அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுப்பான் என்று அல்லாஹ் இந்த ஆயத்துல தெளிவுபடுத்துறான்.
அதற்கு பிறகு ஹதீஸ்ல வந்திருக்குது, ஆலிமுடைய சிறப்பு பதினான்காம் நாள் பௌர்ணமி நிலவு இருக்குது. அந்த நிலவுடைய நாள்ல நிலவை சுத்தி நட்சத்திரங்கள் இருக்கு. அனைத்து நட்சத்திரங்களை விட நிலவு சந்திரன் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குமோ அது போல சிறப்பு தானாம் மனிதர்களுக்கு மத்தியில ஆலிமுக்குரிய சிறப்பு. இன்னொரு ஹதீஸில கியாமத்துடைய நாளையில மூணு பேர் ஷஃபாத் செய்யலாம். ஒன்று நபிமார்கள், இரண்டாவது உலமாக்கள், மூன்றாவது சுஹதாக்கள். இந்த மூன்று பேருக்கும் அல்லாஹ் ஷஃபாத்துடைய பாக்கியத்தை கொடுப்பார். அதால எங்கட பிள்ளைகளை ஒரு பிள்ளைய சரி சரியாக ஓதுவிச்சு குர்ஆனுடைய இல்ம கொடுத்து சமூகத்துக்கு வக்ஃப் செய்வோம் என்றா அதை விட பெரிய சதக்கா ஜாரியா இல்லை. அவர் சமூகத்துக்கு செய்யற காலமெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு நன்மையை தந்து கொண்டே இருப்பார். முக்கியமான ஒரு சம்பவம் இருக்குது, ஃபர்ரூஹுடைய சம்பவம். அதாவது ஒரு வாப்பா தண்ட மனைவியிடம் சஹாபாக்களுக்கு பிற்பட்ட காலம் முப்பதாயிரம் தீனார் பணம் வகுத்துல புள்ள அப்ப மனைவியிட கையில காசை கொடுத்துட்டு இவர் அல்லாட பாதையில போயிட்டார். போனா திரும்பி வாரதில்ல, ஷஹீதாயிடுவாங்க எப்படியும். அதற்காக அந்த பணத்தை கொடுத்துட்டு இவர் போயிட்டார். போய் போனதுக்கு பிறகு இந்த புள்ள பிறக்குது. உம்மா என்ன செய்யறா, அந்த பிள்ளைய வளர்த்தெடுத்து வளர்த்தெடுத்து அந்த பிள்ளைய ஹதீஸ படிக்க அனுப்புறா. அந்த காலத்துல இல்ம தேடி ஊர் ஊரா போகும். மதரசா மதரசாவுடைய முறையெல்லாம் வந்தது ஹிஜ்ரி ஐநூறுக்கு பிறகுதான். பக்தாதுல தான் நிதாமியா என்ற மதரசா தொடங்கப்பட்டது. அதுக்கு முந்தி அப்படி இல்லை. அப்படியே இமாம் புகாரி ரஷ்யால தொடங்கி அப்படியே பக்தாதுக்கு வந்து பசரால உஸ்தாத் மாட்ட படிச்சுட்டு அப்படியே கூஃபால படிச்சுட்டு அப்படியே ஹொராசான்ல படிப்பார், அப்படியே மாவரா அந்நகர், அப்படியே ரை, அப்படியே முடிச்சிட்டு மக்காக்கு வருவார். மக்கால படிச்சுட்டு அப்படியே மதீனாவுல உஸ்தாதிட்ட போவார். இப்படித்தான் படிக்கிறது. இப்ப என்ன செய்யறாங்கன்னா அந்த உம்மா அந்த அவ்வளோ காசை மகன்ட கையில கொடுத்து, மகன் நீங்க படிச்சு பெரிய ஒரு ஆலிமாய் வாங்க. வாப்பாவும் ஷஹீதாயிட்டார், போயிட்டார் வாப்பா. அந்த நேரம் இஸ்லாம் ஆப்பிரிக்கால வளர்ற காலம். கைருவான் பக்கத்துல சவுத் ஆப்பிரிக்கா பக சூடான் ஆப்பிரிக்காவுடைய பகுதிகளில் இஸ்லாம் பரவுற காலம்.
கிட்டத்தட்ட இருபது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த புள்ள பெரிய ஒரு ஆலிமாவாக, மதீனாவுடைய பெரும் ஆலிமாக மாறிச்சு. நம்மட முயற்சி. இப்ப இந்த புள்ள மதி மஸ்ஜிது நபவியில பாடம் நடத்துற புள்ள. இப்ப மஸ்ஜிது நபவியில அந்த புள்ள பாடம் நடத்து, அந்த அளவு அல்லாஹ் அந்தஸ்தை கொடுத்துட்டார். இப்ப ஒரு நாள் அந்த புள்ள வீட்டு வாசல்ல வந்து நிக்குது. வாப்பாவும் ஷஹீதாகல்ல. இருபது இருபத்தஞ்சு ஆண்டுக்கு பிறகு வாப்பாவும் திரும்பி வாரார். திரும்பி வந்து எப்படியோ வீட்டை கண்டுபிடிச்சிட்டார். வீட்டுடைய வாசல்ல ரெண்டு பேரும் சந்திக்கிறார். யாரு? மகனும் வாப்பாவும். ஆனா ரெண்டு பேருக்கு யாரும் எவர்னு தெரியாது. இவர் கேட்டார், மகன் வாப்பா கிட்ட, நீ யார் இடத்த வந்து நிக்கிறது? அவர் கேட்டார், நீங்க யாரு? ரெண்டு பேரும் சண்டை போது. இப்ப உள்ளுக்கு இருந்தா உம்மா பாக்குறா, கணவன்ட சத்தம் கேக்குது, மகன்ட சத்தமும் கேக்குது. ஆனா கணவனுக்கு மகனு தெரியாதே. உள்ளுக்கு இருந்த உம்மா கதவை திறந்து சொன்னா மகனிடத்துல, மகன் இதுதான் உங்களோட வாப்பா ஃபர்ரூஹ், இதுதான் உங்களோட வாப்பா. வாப்பா கிட்ட சொன்னாங்க, இதுதான் உங்களோட மகன், உள்ளுக்கு வாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உள்ளுக்கு வந்துட்டாங்க. இப்ப தொழுக நேரமாகுது. முசாஃபா செஞ்சு பேசி கதைச்சி வாப்பா கேட்டார், உனக்கு இவ்வளோ பெரிய தொகை பணத்தை நான் தந்துட்டு போனேன், என்ன செஞ்சாய்? உம்மா சொன்னாங்க, சரி இன்றைக்கு தொழுகைக்கு பள்ளிக்கு போங்க, என்னன்னு விளங்கு உங்களுக்கு பணத்தை நான் என்ன செஞ்சேன்னு. பள்ளிக்கு வாரார். தொழுகை முடிஞ்சு ஹதீஸுடைய பாடம் நடக்குது. இவருக்கு விலங்கல்ல யார் ஹதீஸுடைய பாடம் நடத்துறது மஸ்ஜித் நபவியில. தூரத்திலிருந்து பக்கத்திலிருந்தவரை கேட்டார், இது யார்? அவர் சொன்னார், இந்த ஃபர்ரூஹுடைய மகன் தான் இது. என்ன சொன்னார்? ஃபர்ரூக் அவர பேர், வாப்பட பேர், ஃபர்ரூஹுடைய மகன் தான் இது. உடனே யோசிக்கிறார், எந்த மகனா இது? தொழுது முடிஞ்சு வீட்டை போய் மனைவியோட பேசும் பொழுது மனைவி சொன்னா, நீங்க தந்த அவ்வளோ பணத்தையும் செலவழிச்சு நான் இவரை உருவாக்கி எடுத்திருக்கிறேன், இவரை உருவாக்கி எடுத்திருக்கிறேன் என்று மதீனாவுடைய பெரிய முஹத்திஸ் இவர். ஒரு வாப்பா இல்லாம ஒரு பெண் யோசித்து செஞ்ச முடிவு தான்.
ஒரு பெண் அவ்வளோ பணத்தை செலவழிச்சு தன்னை பிள்ளைய பெரிய ஒரு ஆலிமாக மதீனால ஆக்கி எடுத்தார். ஏனென்றா இன்றைய காலத்திலேயும் இதற்கு பிறகுள்ள ஃபித்னாவுடைய காலங்களிலேயும் ஒவ்வொரு ஊர்களிலேயும் தலை சிறந்த உலமாக்கல் கட்டாயம் தேவை. அவங்க மார்க்கத்தை தைரியமாக பேசக்கூடியவர்களாக, ஈமானும் இல்மும் சேர்ந்தவர்களாக உருவாக்கப்படுறது ஆக முக்கியம்.